நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஹலோ. ஆமாம், சொன்னேன்ல.
இவங்க ஃபோட்டோ இங்கே எப்படி?
அதான் என் முடிவை சொல்லிட்டேனே. சரி, அப்புறம் பேசுறேன். ஓகே. ஆ ஆ Shiva சொல்லுப்பா, என்ன பேசணும்? ஹலோ Shiva, நான் ஒன்னதான் கேட்குறேன்.
ஆ சார், இல்லை சார், என்னால் இனிமேல் வெற்றிக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லிட்டு போக தான் வந்தேன்.
ம் Vetri, நீ இன்னும் என்னை புரிஞ்சுக்கல. நான் பயப்படுறது உனக்கும் Shiva வுக்கும் உள்ள ப்ராப்ளத்தினால் மட்டும் இல்லை, உன் கூட சுத்துறாங்களே அந்த ஃப்ரெண்ட்ஸை நினைச்சுதாண்டா. Vetri, நான் உன்னை லண்டனுக்கு அனுப்புறது உன் ஃபியூச்சருக்கு தாண்டா, அதை புரிஞ்சுக்க.
அப்பா, எனக்கு போகிறது கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லைப்பா.
Vetri, இனிமேயும் நீ சொல்றத நான் கேட்க ரெடியா இல்லை. உனக்கு 2 சான்ஸ் கொடுத்தாச்சு. முதல்ல உன் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் படிக்கிற காலேஜ்ல படிப்பேன்னு சொன்ன, அங்க சேர்த்து விட்டேன். அங்கேயும் ஃபர்ஸ்ட் இயர் முடிக்காம டிஸ்கண்டினியூ பண்ணி இங்க வந்த.
அதான் ஏன்னு உங்களுக்கே தெரியும் இல்லைப்பா.
இங்க சேர்த்து விட்டேன். என்ன பண்ண? அங்க பண்ண மாதிரி தான் இங்க பண்ணிட்டு இருக்க. ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் சுத்திட்டு இருக்க. நீ முன்னேறவே முடியாது இதுக்கு மேல. நீ ஒழுங்கா லண்டன் போற, அங்கதான் படிக்கிற. அவனுக்கு எடுத்து சொல்லி புரிய வைப்பா. Shiva, Shiva, நீ என்ன சொல்ற?
ஆ என்ன சார்?
நான் இது வரைக்கும் சொன்னது உனக்கு எதுவுமே கேட்கலையா?
இல்லை சார், எனக்கு கொஞ்சம் தலை வலிக்கிற மாதிரி இருக்குது, நான் கிளம்பலாமா?
கிளம்பலாம்.
இல்லை, நான் கிளம்புறேன், நீ இருந்து பேசிட்டு வா.
என்ன Shiva பேசுறது? என்னோட சந்தோஷத்தை பற்றி கவலை இல்லாதவர்கிட்ட பேசுறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. வா கிளம்பலாம்.
Sorry sir.
It's okay.
Sorry.
Medical voice, medical voice, medical voice is the confession of the loss of the benefit of the. டேய், அந்த புக் ஒன்றும் படிக்கலடா.
சாரி.
தேவையில்லாம என்ன புக்கெல்லாம் கீழே போடுற படிக்கிறதுக்குள்ள. நான் எல்லாம் ஒன்றும் படிக்கவே இல்லைடா.
Black forest with chocolate truffle adding with the brownie. Going to the cinema, we will eat superly.
First unit second unit ரெண்டும் படிச்சாச்சு. ஓகே,
மச்சான், இந்த பேஜ் எதாவது ரெஃபர் பண்ணால் கிடைக்கும்?
நீ வேணா படி.
ஓ, இதையா கண்டுபிடிச்சிடறேன். According to the law, staying in the
என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
படிச்சிட்டு இருக்கானுங்களா?
no one to disturbing, we are disturbed. தயவு செய்து போங்க, ஒழிஞ்சு போங்க, என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க,
மணியனா?
என்ன மணி அண்ணா, சிஸ்டர்ஸ் வந்திருக்கோம், கண்டுக்காம படிச்சுட்டே இருக்கீங்க.
போங்க. என்னம்மா நீங்களா சர்ச்சி சிஸ்டரானா வந்தவொடனே ஆமன் போடுறதுக்கு? போங்கம்மா வேலையை பார்த்துன்னு.
டே மணி, நம்ம ரெண்டு பேரும் சீரியஸாக படிச்சு ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்கணும்னு பார்த்துட்டு இருக்கோம்.
ம் ம்
Unnecessary disturbance I don't want. Ask them to get out.
Get out.
அண்ணா, ரொம்ப படிச்சாலும் மூளை குழம்பிடும்.
ஒருவேளை உண்மையா இருக்குமோ?
மணியனாக்கு அந்த பிரச்சனை கிடையவே கிடையாது.
ஏண்டி
அவனுக்கு மூளை இருந்தா தானே. மணியனா ஒரு 5 மினிட்ஸ் பேசிட்டு போயிடுறேனே.
நெவர். எங்களால் படிக்காமல் இருக்க முடியாது. நாங்கள் நல்லா படித்து டாக்டராக எழுதிடுவோம். என்ன மாற்றான்?
யா
ஆர்ட்ஸ் காலேஜில் படிச்சுட்டு டாக்டர் ஆகிற மூஞ்சிங்களை பாரு.
மாற்றான், இந்த பொண்ணுங்க நம்மளை ஏமாத்தலான்னு பார்க்குறாங்க.
ம்
நம்மளை மெஸ்மரைஸ் பண்ணி பாஸ் ஆயிடுவாங்க. அப்புறம்
ஓவரா
ம்
அரியர்ஸ் ஃபேஸ் பண்ணுறது யாரு?
பேசுறான்.
நம்ம தான். Only study.
ஏ Britto, நாங்க மணி அண்ணா தானே கேட்டோம், உன்னை ஏதாச்சும் டிஸ்டர்ப் பண்ணமா?
ம்
நீ படிக்கிற வேலையை பாரு.
மச்சான், இவ அண்ணா நகர் பியூட்டி மாதிரி பிஹேவ் பண்ணான்னு பார்த்தா ராயபுரம் ஆன்டி மாதிரி பிஹேவ் பண்றா.
ஆ
See her look, it is matching. கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருக்கணும். ம்.
டேய், முதல்ல ஒழுங்காக தானே இருந்தா, இப்போ சமீப வளமாக தானே மாறிட்டா, என்னன்னே தெரில.
Oh really?
ஆமாம் மச்சான்.
என்னண்ணா தங்கச்சின்னு சொல்லிட்டு இப்படிலாம் பேசுறீங்க?
உங்களுக்கு என்னதாம்மா வேணும்? தயவுசெய்து படிக்க விடுங்கம்மா, நாங்கள் படித்து பாஸ் பண்ணோம்.
Sin theta is equal to cos theta.
ஏ வெற்றிடி,
1000 சொல்லுடி, எத்தனை பேர் வந்தாலும் எனக்கு மணியனா தாண்டி முக்கியம்.
சைத்தான் சஞ்சனா மூலியமா வந்துட்டா.
நெத்திய காட்டு மணியானா, உனக்காக காலையிலேருந்து கோயில் கோயிலாக ஏறி இறங்கியிருக்கேன். தயவு செய்து ஃபெயில் ஆகி நாசமா போ.
ஆ ஐயோ, according to the law, how to handle this
நீயோ ஃபெயில் ஆயிடு.
மாற்றான், இது ஒரிஜினல் விபூதி தான்.
situation.
ப்ளீஸ் நக்கிஃபை. ஓ, you are in டயட்டா?
Partner, book இருக்கு, படிக்கிறீங்களா?
நீங்கள் படிங்க பார்ட்னர்.
டேய், அவர் வீட்லேயே ஃபஸ்ட்டாராம்.
Oh yeah.
ம்
ஏய், கையில் என்னாச்சு?
உன் மேலே கோமா இருந்தேன்ல, பக்கத்தில் இருந்த பெஞ்ச் அடிச்சிட்டேன். லைட்டாக அடிக்கிறேன்னு போய் வேகமாக அடிச்சதுல ஃப்ராக்சர் ஆயிடுச்சு.
லூசா நீ, இப்படிலாம் பண்ணாத.
சரி அதை விடு,
ஏய் இரு.
ஒன்றும் இல்லை, எந்தா வச்சுக்கோ.
ஏய் வேணாம்,
Sin plus log is equal to cos.
மாற்றான், what a scene.
என்ன?
சொல்றது கேளு.
ஒன்றும் இல்லை.
வேணாம் வேணாம். ஷோ, கண்ணில் விழுந்துருச்சா?
ஏய் ஏய், என்ன பண்ற?
ஆ வைஷாலி வைஷாலி, ஆ ஊது வைஷாலி, வா ஊது.
சீ போடா.
ஆ
படிடா, பாஸ் ஆகணும்டா, படிக்கடுங்கடா படிக்கடுங்கடா. According to the law, all are stepping out to our study. I want to pass.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அப்பா வருவார், பசங்களெல்லாம் கூப்பிட்டு சந்தோஷமாக திறக்கலாம்னு நினச்சேன். எல்லாம் போச்சு.
நீ என்ன மாமா சொன்னதே சொல்லிட்டு இருக்க? அமைதியா வா, எல்லாம் நல்லதே நடக்கும்.
தேன் அங்கே பாரேன், கடை ஃபுல்லாக டெக்கரேஷன் பண்ணியிருக்கு. யார் இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க?
வா, சர்ப்ரைஸ்!
டேய்
ஏய் Pazhani,
என்ன மச்சான், தேனோட கூட இருக்கும்போது தெளிவா இருக்கீங்க.
என்னடா உங்கள் அப்பாவை தான் கூப்பிடுவியோ, எங்களெல்லாம் கூப்பிட மாட்டியா?
அப்படியெல்லாம் இல்லைடா.
மச்சான், நீ கூப்பிட்டால் கூப்பிடலாம், நாங்கெல்லாம் வருவோம்டா.
கூப்பிட்டியா? ம்.
ஏன்னா நாங்கள் உன் ஃப்ரெண்ட்ஸ்டா.
ஏய், எதுக்கு பிட்டு போறேன்னு தெரியுது. அவன் கடையில் அக்கௌண்ட்டுக்கு புதுசா ஒரு நோட்டு போடலாம் தானே பிளான் பண்ற.
Britto.
சரிங்க ஓனர், நல்ல நேரம் முடியறதுக்குள்ளே ரிப்பனை கட் பண்ணுறா.
டேய் Vetri, நான் வெட்டலடா, நீயே வெட்டு. உன்னால தான் இந்த கேன்டீன் ஆர்டர் கிடச்சிது.
மச்சான் டேய், இது காரணம் நீயும் நானும் இல்லைடா.
ஓ, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் சொல்கிறேன் Vetri.
ஐயோ, யாரெல்லாம் கட் பண்ணிட்டோம். முதல்ல டெக்கரேஷனுக்கு வந்த ஆட்டோ மீட்டரை கட் பண்ணுங்கடா, அப்புறமா ரிப்பன் கட் பண்ணலாம்.
மச்சான் நியாயமாக பார்த்தா இந்த ஐடியா தந்தது தேனு தான், அவளே கட் பண்ணிட்டோம்.
நீனாலாம் ஏன் பிரிச்சு பேசுறீங்க? எல்லாம் சேர்ந்தே வெட்டலாமே.
Wow, I like this approach. I mean like you Thenu. ஏய், இப்போ என்ன I love you சொன்னேன்? I like you தானே சொன்னேன்.
குட் டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சா பாரு.
ஓ my God, அமேசிங்கா டைம் ஆயிருச்சு.
டேய், நல்ல நேரம் முடியறதுக்குள்ள ரிப்பனை கட் பண்ணணும்டா. வாடா, வா மச்சான்.
Please welcome. Time is money, money is time.
வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க.
வாங்க வாங்க.
இந்தாம்மா.
டேய் எல்லாரும் ஒன்றா வெட்டலாம்டா, புடிங்கடா.
ஆ புடி புடி, வா Britto வா.
Britto வாடா, ஃப்ரண்ட்ல வாடா.
தேனே மாமா கையை புடி, சந்தோஷமா புடி, சிரிங்கோ. ஏய் Vetri, கேக் எடுத்து குடுறா. தேனுக்கும் கொடு. நல்லா சாப்பிட்றா, நல்லா சாப்பிடு. தேனுக்கு விட்றா.
தேனு கூட்டு வா மணி.
ஆ, அடுத்தது இவனுக்கு விட்டுறா, இல்லைன்னா கேட்பான்.
ஆ நல்லா
ஆ
ஆ, வாயில ஸ்ப்ரே.
சாப்பிட்றா.
ஏ ஃபார் மீடா. நைஸ். ஏ ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கலாம் சரியா?
ம்
ம் ம் சரி மச்சான், வா வா, கடமை எடுத்துக்கலாம் வா. ம்.
ஆமாண்டா,
ஏ இரு இரு இரு, அதுக்கு முன்னாடி ஆனைகிட்ட ஆசீர்வாதம் வாங்கிடு வாங்க.
சஞ்சனா கூட சேர்ந்துடுவேன், சஞ்சனா கூட சேர்ந்துருவேன்.
தட்சணை போடுங்க, தட்சணை போடுங்க மச்சான், தட்சணை போடு.
குட்.
ஓ photo okay, no problem.
ஃபோட்டோ எடுக்கலாம் வாடா.
Where is my BlackBerry?
டேய் டேய் மச்சான், நல்லா சிரிச்ச மாதிரி. ஏய் கப்பு சேர்ந்துருவேடா.
சரி ஓகே மச்சான், நீ சொல்லிட்டல எடுத்துலாம். ஏ Pazhani தள்ளி வா, கிட்ட போடா, தேன் கிட்ட நில்றா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
சிரி சிரிடா Vetri சிரி. ரெடி 1 2.
ஏ Pazhani, சொல்லவே இல்லை கடை ஓபன் பண்ணிட்டேன்னு. ஏ நானும் வர போட்டோக்கு.
ஆ எடுறா எடுறா.
கடையை ஓப்பன் பண்ணிட்டாங்க ரைட்டுமா. நாங்களாம் எங்கள் ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்ருக்கோம், உன்னை யார் இங்கே கூப்பிட்டா? வெளியே போ.
ஏய் சும்மாறா, பரவாயில்ல.
ஏய் சோத்துல உப்பு தானே போட்டு சாப்பிட்ற, வெளியே போ போ.
டேய்
ஏ பாரு Vetri எப்படி பேசுறான்னு.
அவன் சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? கிளம்பு.
ஏய் அறிவில்ல உனக்குலாம், சொல்லிட்டு இருக்காங்கல்ல, வெளியே போடி.
Vetri.
நல்ல நாள் அதுமா மூட ஸ்பாயில் பண்ற மாதிரி.
ஏய் Stella பரவாயில்ல, இங்க வா.
ஏய்
பரவாயில்ல Pazhani, நான் அங்க போய் பாத்துக்கிறேன்.
ஏ போ தொலை. டேய் வா வா இங்க வா. அட்மாஸ்பியரோட வந்தானா ஒன்னு தான் அடிப்பேன். சாரி மச்சான்.
எல்லாரும் குடிங்க மாத்திரா. We are happy. எல்லாரும் இங்க வந்து குடிங்க வாங்க. எங்க டீ காசே கிடையாது. டீ சந்தோஷமா இருக்குடா.
அது ஒன்று கொடுங்க. அதோ ஆ இது ஒன்று.
இப்பெல்லாம் சாக்லேட் மாதிரி வாங்கி போக ஆரம்பிச்சிட்டீங்க. சி நோ, எவ்வளோ நேரண்ணே? டக்குன்னு ரெடி பண்ணேன். எங்கள் அம்மா வர மளிகை கடைக்கெல்லாம் போக சொல்லிச்சு.
இருடா, உனக்கு தானே எடுத்துகிட்டு இருக்கேன்.
எப்போ போகிறது? அக்கா எவ்வளோ ஆச்சு?
470 470 ஆச்சு.
கூட்டி பார்த்தா 300 ரூபா தானே வருது. பில்லா? வாங்கினது ஒரு மருந்து, பில்லு 4 பேப்பரா? சட்னண்ணே. டெய்லி 500 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறேன். இந்த ஆடி தள்ளுபடி, கழிவு இதெல்லாம் கிடையாது அவங்க கடையில்.
நீ எதுனா இருந்தால் கொடுத்துட்டு போடா. தம்பி காசு கொடுப்பா.
தருவோம் தருவோம். காசு கொடுக்காம எங்கே போக போகிறோம்? இந்தாங்க. இந்த Soap ு கூட தர மாட்டீங்களா?
அதெல்லாம் இல்லை, கிளம்பு.
வெறுப்பு. இவனுங்களுக்கெல்லாம் பிஸ்னஸ் டெக்னிக்கே தெரிய மாட்டுது. மாத்திரை தைலம் ஓகே. ஐ Stella, சொல்லு Stella.
ஹலோ கதிர், எங்கடா இருக்க?
நானா நியூயார்க்கு ட்ரிப்பை முடிச்சுட்டு அப்படியே சுவிட்சர்லாந்து போகலான்னு பிளான் பண்ணேன். அதுக்குள்ளே நீயே கால் பண்ணிட்டேன்.
ஏ விளையாடாதடா,
விளையாடுறது நீயா நானா? சஸ்பெண்ட் ஆன நான் எங்கே இருப்பேன்? வீட்டில் தான். அது கூட இப்போ தான் அம்மா அப்பாவுக்கு மாத்திரை என்ன சொன்னாங்க, அதான் ஃபார்மசி வரைக்கும் வந்தேன். என்ன
எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவியா?
ஹெல்ப்பா? நான் உனக்கு செய்யாமல் வேறு யாருக்கு செய்ய போகிறேன்னு சொல்லி பார்க்கலாம். என்ன கேஎஃப்சி கூட்டின்னு போகணுமா இல்லை கேஃபே கூட்டின்னு போகணுமா? எதுவாக இருந்தாலும் சொல்லு Stella, I will do. Okay.
நான் என்னதான் மற்றவங்க மேலே பாசம் வச்சாலும் அது ஏன்டா அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது?
என்ன அந்த காட்டுப்பூச்சி உங்கள் அப்பா எதனா சொன்னாரா?
அதெல்லாம் இல்லை.
அப்போது உங்கள் அம்மா சரோஜாதேவி உங்ககிட்ட சண்டை போட்டாங்களா? Anybody fighting with you?
இல்லைடா,
அப்போ உனக்கு என்னதாம்மா பிரச்சனை?
ஒரு பிரச்சனையும் இல்லை கதிர். எனக்காக ஒன்றே ஒன்று பண்ணுறியா? நான் உனக்கு ஒரு மெயில் அனுப்பியிருக்கேன்.
மெயிலா? அதை இங்கிலீஷில் அனுப்பிச்சிருக்கியா?
இல்லை, தமிழில் தான் அனுப்பியிருக்கேன்.
என்ன Love லெட்டரா? எனக்காக நைட்டு ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணி Love லெட்டர்லாம் ரெடி பண்ணுற போலியே எப்பயே.
அதை நீ பார்த்துட்டு வெற்றிக்கிட்டேயும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டேயும் அதை ஃபார்வர்ட் பண்ணிடுறியா?
அவனுங்களுக்கு என்ன சொல்லணும்? அது இல்லாமல் அவனுக்கு மெயில் ஐடிலாம் எனக்கு தெரியாது.
அது சேர்த்து அட்டாச் பண்ணியிருக்கேன்.
சரி, அதெல்லாம் ஏன் என்ன அவனுங்களுக்கு அனுப்ப சொல்கிற? நீ ஏன் அனுப்பியிருக்கலாம்ல.
என்னை பார்த்தாலே முகத்தை திரும்பிட்டு போகிறாங்கடா.
என் மெயில் மட்டும் ஓப்பன் பண்ண போகிறாங்களான்னு.
ஓ,
நான் கடைசியாக அவங்க கிட்ட பேசணும்னு இருக்கு.
அப்பனா நீ அவனுங்கிட்ட இருந்து டோட்டலாக பிரியலான்னு பார்க்குற போல.
மறக்காம நான் சொன்னது மட்டும் செஞ்சிருடா ப்ளீஸ்.
சரி ஓகே. ம் ஓகே. ம் அவ ஏன் என்கிட்ட கால் பண்ணி இப்படிலாம் பேசுகிறா? ஒருவேளை Love லெட்டர் எதுனா மெயில் பண்ணியிருப்பாளோ? அப்படியே அனுப்பியிருந்தாலும் அதை ஏன் Vetri Britto க்கெலாம் ஃபார்வர்ட் பண்ணி விட சொல்கிறா? ஒரே குழப்பமாக இருக்கே. பேசாமல் போய் மெயிலை பார்த்துட வேண்டியது தான்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அண்ணா சிஸ்டம் ஃப்ரீயாக இருக்கா?
ஆ இருக்குப்பா.
மெயில் ஐடி பாஸ்வேர்ட்லாம் வர மறந்துட்டுருப்பேனே. ம் அண்ணே ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ?
என்னப்பா? 20.
ம் kathir@gmail.com password by. I open ஆகிடுத்து.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு அதிர்ஷ்டம் இல்லாதவன். அதனால தான் என்னவோ நான் இவ்வளோ சீக்கிரமாக உங்கள் எல்லாரையும் விட்டுட்டு போகிறேன். எனக்கு பாசம்னா என்னன்னே தெரியாது. என் அம்மா அப்பாவும் அது என்கிட்ட காட்டினதில்லை. ஆனால் நீங்கள் எனக்கு கிடச்சதுக்கப்புறம் தான் பாசம்னா என்ன, அன்புனா என்னன்னே புரிஞ்சுது. ஆனால் அது எல்லாமே இனியும் எனக்கு கிடைக்காதுன்றப்ப நான் உங்களோட இருந்து என்ன பண்ண போகிறேன்? இப்போவும் சொல்கிறேன், அந்த ஐபேடை நான் திருடல. அது எனக்கு இருக்கிற ஒரு வியாதி, அதனால தான் எடுத்தேன். ப்ளீஸ் நம்புங்க. நீங்கள் என்கிட்ட பேசாமல் என்னை கொல்றதுக்கு நானே என்னை ஒரேடியாக கொல்ல முடிவு பண்ணிட்டேன். என்னை மன்னிச்சிருங்க. கடைசியாக ஒன்று சொல்லணும் கதிர், நான் உன்னை பிரியறது நினைக்கிறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குடா. I love யூடா கதிர். இப்படிக்கு Stella.
I love you Doody. நான் இருக்கும்போது ஏன்டி இப்படி பண்ற? நான் இருக்கிற வரைக்கும் உன்னை சாப்பிட மாட்டேடி. ஐயோ கட் பண்றாளே. ஐயோ சுச்சா பட்டாளே.
Shiva,
சொல்றேன் கதிரு.
Stella ஏதோ லூசுத்தனமா ஏதோ மெயில் பண்ணியிருக்கா மச்சான். நானே தெரியலடா, ரொம்ப பயமா இருக்குடா.
சரி நீ பயப்படாதடா, நான் உடனே கிளம்பி வரேன். நீ வை வை.
சரி கொஞ்சம் சீக்கிரமா வாடா. Vetri மச்சான், ரொம்ப பயமா இருக்குடா, உடனே கிளம்பி வாடா. அண்ணா அண்ணா ஆட்டோ அண்ணா, அடையாறு வரைக்கும் அவசரமா போன போனே.
மாற்றான் வர வேகத்தை பார்த்தா ஏரியாவில் ஏதோ ப்ராப்ளம் போல இருக்கே.
ஏய் மணி, ஒரு முக்கியமான விஷயம்.
என்ன மாற்றான்?
வண்டியில சீக்கிரம் ஏறு மாட்டான்.
என்ன பிரச்சனையாண்ணா?
ஏய் போற வெளில சொல்றேன்டா, வாடா.
என்னாச்சாண்டா? தெரியலடா, அவன் ஃபோன் பண்ணி சீக்கிரம் வாங்க வாங்கன்னு ஓன் அழுறான்டா. வேற எதுவும் சொல்ல மாட்டான்டா.
ஏன்
தெரியலையே, அந்த பொண்ணு ஏதோ சூசைட் அட்டம் பண்ணிட்டான்னு நினைக்கிறேன்டா.
சூசைட் அட்டம்ப்டா?
ஏய் தெரியலடா, நீ பேசாம வாடா.
ஐயோ, கதிர் ஏதாவது மால் பிராக்டிஸ் பண்ணிட்டானடா.
டேய் என்னடா இவனை போய் சந்தேகப்படுற? அப்பலாம் பண்ணிருக்க மாட்டான்டா.
என்ன லவ்வோ என்ன லவ்வோ, சீக்கிரம் போடா, போ போ.
Stella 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 கதறி Stella கதவு திறடி Stella, ஏய் கதவு திறடி, கதவு திறடி, கதிர் வந்திருக்க, கதவு திறடி, கதவு தர, கதிர்
தள்ளுறா.
என்னடா ஆச்சு கதிர்?
Stella Stella,
தட்டா
Stella
ஏ Stella கதவு தர.
Stella Stella கதவு திறடி.
Stella கவுத்தர Stella
Stella கதவு தர.
ஏய் கதவு திறடி Stella.
Stella
Stella
ஏய் ஒண்ணுதாடா ஏய்
Stella
ஒன்னும் இல்லடா, இருடா.
ஏய் நீ தள்ளி வாடா, ஒண்ணுமே இல்லடா,
கேளுடா, இருடா.
Stella Stella, Vetri வந்திருக்கேன்.
பேசிக்கிறேன்டா, இருடா. Stella, என்னடா ஆச்சு?
Stella கதவு தர. Stella Stella please.
Stella
Stella ஏய் தட்டுறா கதிரு.
Stella
Stella Stella, நாங்க பண்ண தப்பு தான் Stella, சாரி
Stella
ஏய் நவுருடா
Stella.
ஓடுறா கதவு.
நவுருடா நவுருடா. Stella Stella
ஏய் மாற்றான் பாத்து.
டேய் பாத்து.
ஏய் டேய்.